வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Guna. இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா, நம்ம ஒரு முப்பது உளி வந்து டெரிக்னு உள்ள நண்பருக்கு நம்ம வந்து உளி அனுப்ப போகிறோம். தூத்துக்குடி போகுது இந்த பார்சல் நண்பா. மொத்தம் முப்பது உளி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதில் ஒரு ரெண்டு உளி மட்டும் நம்ம ரெடி பண்ணது, நைஸ் கம்பி மட்டும். மற்றதெல்லாம் கடையில் வாங்கி நம்ம கிரைண்டிங் மிஷினில் பட்டை போட்டு அந்த தம்பிக்கு கொடுத்தாச்சு. அந்த தம்பி பேர் வந்து டெரிக். அவங்களுக்கு தான் போகுது, தூத்துக்குடி போகுது நண்பா. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னென்னு புரியும். இத்தனை உளி தான் நம்மளுக்கு அவங்களுக்கு அனுப்புகிறோம். மொத்தம் முப்பது உளி. இது ரெண்டு இன்ச் தகடுலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது நண்பா. அது ஒரு செட்டு, ஒரு செட்டுங்கிறது நாற்பத்தி ரெண்டு வரும். ஆனால் முப்பது உளியே நம்மளுக்கு போதும் வேலை ஆக்குறதுக்கு. இது வந்து மொத்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபது ரூபா வந்துச்சு நண்பா, எல்லாம் சேர்த்து, கொரியர் எல்லாம் சேர்த்து. அந்த பையன் வந்து எனக்கு மூவாயிரரூவா போட்டு விட்டாப்புல. அதோட ஃபோட்டோ எல்லாமே ப்ரூஃப் பூரா நான் உங்களுக்கு காட்டுறேன். வெயிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க பாருங்கள். ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபது ரூபா மொத்தம் கொரியரு. எனக்கு மூணு ரூபா அனுப்பிவிட்டாப்புல. இது வந்து கொரியரில் போய் எடை போட்டது. இது வந்து பில்லு தூத்துக்குடி போகுது. இது என்னோடய அட்ரஸ் நண்பா, நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அவங்க வந்து ட்ராக்கிங் பண்ணேன் நான் கரெக்டாக போதான்னு பார்சலு. அந்த பையன் வந்து ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா போட்டுவிட்டாப்புல. ரொம்ப நன்றி நண்பா.